Om Sai Ram. பாபாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும் தானே? அப்போ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Allah Malik. என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உன்னோடு பேசுகிறேன். உனக்கு வலிமை எது என்பது தெரிய வேண்டும். கண்டிப்பாக எது உனக்கு வலிமை என்பதை நீ தெரிந்து கொண்டாக வேண்டும். பகட்டாக பேசுவது, பகட்டாக ஆடை உடுத்துவது, பகட்டான வாகனங்களில் செல்வது, பகட்டாக வாழ்வது என்பது வலிமை அல்லவே அல்ல. உன் மனம் உன் மனம் வலிமையாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அப்பொழுதுதான் நீ உலகத்தில் நிலை பெற்று நிற்க முடியும். இல்லை என்று சொன்னால் புஷ்வானம் போல ஒரு நேரத்திலே வெளிச்சமாக இருந்து அடுத்த நேரம் புஷ்வானமாகி போய்விட வாய்ப்பிருக்கிறது. ஆகையினால் சொல்லுகிறேன், எளிமை, எளிமை, எளிமைதான் உனக்கு வலிமை. உன் எதிரி உன் எதிரி மிகவும் பகட்டாக வாழ்கிறான் என்று சொல்லி அவனைப் போல நீயும் வாழ வேண்டும் என்று அர்த்தம் அல்ல. அவனைப் போல நீ வாழ்ந்தால் கண்டிப்பாக அவனைப் போல நீ ஒரு நாள் வீழ வேண்டி இருக்கும். எளிமை என்பது ஏழ்மை அல்ல. ஒரு மனிதன் அடைவதற்கான மிகவும் கடினமான இலக்கு யாதெனில் எளிமை, எளிமை, எளிமைதான். அந்த எளிமையை உணர்த்த ஒருவன் வாழ்வில் அனைத்து வெற்றிகளையும் பெறுவான். அவன் உணர்ந்தவனாக இருந்தால் அனைத்து வெற்றிகளையும் பெற்றே தீருவான். எளிமை என்ற சொல்லுக்கு பல பொருட்கள் உண்டு. எளிமைதான் எத்தனை வகை, எளிமைதான் எத்தனை வகை. சாயப்பா சொல்லுகிறேன் கேள். பொருள் எளிமை, நடத்தை எளிமை, செயல்முறை எளிமை, மொழியில் எளிமை, உணவில் எளிமை என்று பல வகை எளிமைகள் இருக்கின்றன. இப்பொழுது ஒவ்வொன்றாக நான் சொல்லுகிறேன் கேள். என் அன்பு குழந்தையே, பொருளில் எளிமை, அதாவது மெட்டீரியல் சிம்பிளிசிட்டி என்று சொல்லுகிறார்களே, அது என்ன என்று பார். ஒருவர் பெருஞ்செல்வந்தராக இருப்பார். ஆனால் தன்னுடைய செல்வ பகட்டை வெளிப்படுத்தவில்லை என்று சொன்னால் அவர்தான் எளிமைக்கு சொந்தக்காரர். அவர் சாதாரண தட்டில் தான் சாப்பிடுவார். அவருக்கு தெரியும் அவருக்கு தெரியும் வெள்ளித்தட்டில் சாப்பிட்டாலும் சாதாரண தட்டில் சாப்பிட்டாலும் உண்பது உணவைதானே தவிர தட்டை அல்ல. அவர் உடையிலும் எளிமை, எதிலும் எளிமை, பயன்படுத்தும் பொருட்களிலும் எளிமை தெரியும்.
அடுத்து நடத்தையில் எளிமை. நடத்தை எளிமை என்பது எவரிடமும் எளிமையாக பழகுவது. சாதாரண மனிதராக சமுதாயத்தில் கருதப்படுவரையும் தன்னுடன் பழக அனுமதி அளிப்பது. பாகுபாடு இன்றி அனைவரையும் அன்புடன் மரியாதையுடனும் நடத்துவது. எப்பொழுதும் எங்கேயும் பொறுமையை காட்டுவது. அடுத்து செயல்முறையில் எளிமை. செயல்முறை எளிமை என்பது தன் அலுவலகத்திலும் மற்றும் எந்த செயலிலும் எளிமையை கடைபிடிப்பது. செயல் திட்டங்களை எளிமைப்படுத்துவது. எதையும் எவரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் தகவல்களை தருவது. சட்டங்கள் மற்றும் நீதிகளை எளிமையாக ஆக்குவது. எந்த செயலை செய்தாலும் அவற்றை எளிய முறையில் செய்தல். அடுத்து உணவிலே எளிமை, ஃபுட் சிம்பிளிசிட்டி. உடலும் உள்ளமும் நலம் பெறும் வகையிலான எளிய உணவை உண்ணுதல். நான்கு அங்குல நாவின் சுவை பசிக்காக அந்த சுவையை, நாவினுடைய சுவையை அந்த பசிக்காக ஆறடி உடலை பாழடிக்காமல் எளிமையாக உணவு உண்பது. அடுத்து மொழியில் எளிமை, ட்ரெஸ் சிம்பிளிசிட்டி. இறுதியாக ஆனால் மிக முக்கியமாக மொழியில் எளிமை. மொழியிலே எளிமை கடைபிடிப்பது. மொழி எளிமை என்பது நாம் பேசும் அல்லது எழுதும் வார்த்தைகள் அனைத்தும் அனைவருக்கும், குறிப்பாக அந்த தகவல்களை பெறுபவர்களில் மிகச் சாதாரண அறிவுடைய மனிதர்களும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே எளிமையான வார்த்தைகளை பயன்படுத்துவது. ஆமாம் ஆமாம் என் குழந்தையே, எளிமை என்பது ஏழ்மை அல்ல, ஏழ்மை அல்லவே அல்ல. அற்புதமான வாழ்க்கைக்கு அதுதான் வேர், அதுதான் ஆணி வேர். எளிமையாக வாழ்வதன் மூலம் மாசற்ற இயற்கை, நோயற்ற உடல், நிறைந்த செல்வம், போட்டி பொறாமை அற்ற சமுதாயத்தை நீ உருவாக்கலாம். அந்த மாதிரி உருவாக்குகின்ற பிள்ளையைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன். அந்த பிள்ளைதான் என்னுடைய உண்மையான பிள்ளை. அதுதான் இந்த சமுதாயத்திற்கு தேவை. ஆகவே என் பிள்ளையாக நீ இருக்கின்ற பொழுது உன்னுடைய அப்பாவாக, உன் வழித்துணை சாயப்பாவாக உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய். அல்லா மலிக்.